கொண்டாடுவதற்கு கடவுள் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கடவுளுக்கு ஜோரா கைகளை தட்டுவோம். கைகளை தட்டி இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அதே போன்று இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு எல்லாரையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்திய நமது மேட்டூர் மறைவட்ட முதன்மை குரு அருட்தந்தை சிங்கராயன் அவர்களுக்கும், அதே போன்று அவருடைய சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் கேட்டிருப்போம். 7.1 ஒரு மேபி 9 பாயிண்ட் நல்லா பர்ஃபெக்டாக எல்லாம் செஞ்சாங்க. எனவே நமது மேட்டூர் மறைவட்ட முதன்மை குரு சிங்கராயன் அவர்களுக்கு கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அந்த ப்ரோக்ராம் டைம் கரெக்டாக ஃபாதர் எல்லாத்தையும் முன்னாடியே எல்லாம் டைம் போட்டு டைப் அடித்து கொடுத்தாரு. நம்முடைய மேட்டூர் பங்கு தந்தை இறுதி செல்வம் அவர்கள் எல்லாவற்றையும் எல்லாம் ஒருங்கிணைத்து உணவு முதல் கொண்டு எல்லா ஏற்பாடுகளையும் இந்த இடமெல்லாம் சிறப்பாக தயாரித்து நமக்கு எல்லாம் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு உதவி செய்த மேட்டூர் பங்கு தந்தை இறுதி செல்வம் தந்தை அவர்களுக்கு கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். பேசிக்கிட்டு இருந்தோம் ஃபாதர்ஸு. அப்போ ஃபாதர் பிரான்சிஸ் இவ்வளோ நேரம் பேசுகிறாரு, 9 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காரு. எப்படி அவருக்கு உண்மையாலுமே கிரேட் செயலர் பிரான்சிஸ் ஃபாதர் அவர்களுக்கும், டீக்கன் பிரதர் ஜோசப் நேற்று நைட்டு அவர் ரூமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நைட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி விளையாட்டு போட்டிக்குரிய எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க, இரவு முழுவதும் தூங்காமல். எனவே பிரான்சிஸ் ஃபாதர் அவர்களுக்கும் உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் ஜோ செபாஸ்டியன் அவர்களுக்கு கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று நமது மேட்டூர் மறைவட்ட அனைத்து குருக்கள் எல்லாருமே ஒரு சிலர் தூரமாக இருந்து எல்லாருமே வந்து பங்கு பெற்று பிள்ளைகளெல்லாம் தயாரித்து பக்குவப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. எனவே நமது மேட்டூர் மறைவட்டத்தை சார்ந்த அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஓகே, அதோடு முடிஞ்சிடக்கூடாது, வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சிலுவை பற்றி நல்ல சிந்தனை, அதே போன்று யூபிலி ஆண்டினுடைய முக்கியத்துவம், அதே போன்று பொங்கலுடைய முக்கியத்துவத்தை எல்லாம் எடுத்துக்கூறிய அருட்தந்தை இறுதி செல்வம் அவர்களுக்கும் அருட்தந்தை நெப்போலியன், அருட்தந்தை விமல் அவர்களுக்கும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று நாம் எல்லாம் வருவதற்கு உதவி செய்த வாகனம் கொடுத்து உதவிய அருட்தந்தையர்கள் ஃபாதர் விமல் CBSE ஸ்கூலுடைய டைரக்டர், அதே போன்று மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஓமலூர் உடைய டைரக்டர் வாகனம் கொடுத்து உதவி இருக்கிறார். அவருக்கும் இறுதி செல்வம் ஃபாதர் அவர்களுக்கும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று இங்கு வருவதற்கு எல்லாரையும் தயாரித்து பக்குவப்படுத்தி வழி நடத்திய டீச்சர்ஸ், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், பெரியவர்கள் எல்லாரும் பிள்ளைகள் எல்லாம் நல்லா தயாரித்து கூட்டி வந்துடுங்க. எனவே அத்தனை பேருக்கும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். தன்னார்வல் தொண்டர்கள், சவுண்ட் சிஸ்டம் மிகவும் எக்ஸலண்ட்டாக சிறப்பாக, அவங்க பேர் மறந்துட்டேன் 2 பேர், டேவிட், ரோஷன் மிகவும் அற்புதமாக சிஸ்டம் எல்லாம் பண்ணி ஃபாதர்லாம் உதவி செய்து எல்லாம் உதவி செய்து அவர்களுக்கு ஜோரா கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று குட்டீஸ் எவ்வளவு வைப்ரண்ட் ஆகுறீங்க. பொங்கல் தை நாள் முதல் நாள் எவ்வளவு வைப்ரண்ட். நீங்கள் பதில் சொல்வதையும் சரி, ஆட்டம் பாட்டம் எல்லாத்துலையும் சரி, இதெல்லாம் ஒரு கலை வழியாக நற்செய்தி அறிவிக்கிறோம். அற்புதமாக எல்லாரும் பங்கெடுத்தீங்க. குட்டீஸ் எல்லா பங்குகளிலிருந்தும், மேட்டூர் மறைவட்டத்திலிருந்து, பாட்டு பாடலிருந்து, டான்ஸிலிருந்து எல்லாருமே அற்புதமாக பங்கெடுத்தீங்க. எனவே ஜோரா அனைத்து குட்டீஸ்களும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். மேலுமாக இதற்காக உழைத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேடை அலங்காரம் டீச்சர்ஸ் மேட்டூர் மறைக்கல்வி, மேட்டூர் பங்கினுடைய மறைக்கல்வி ஆசிரியர்கள் இந்த ஸ்டேஜ் எல்லாம் தயாரித்திருக்கிறார்கள் அற்புதமாக. எனவே அனைத்து டீச்சர்ஸுக்கும் கைகளை தட்டி நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். Very good. எல்லாருக்கும் சின்ன குட்டீஸிலிருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you. Happy Pongal.
Thank you father. நன்றி சொன்ன.